வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மார்கழி மாதம் முழுவதுமே எந்த இரண்டு இலைகளை கொண்டு நம்ம இறை வழிபாட்டை நாம் செய்வது சகலவித சௌபாகியத்தையுமே நமக்கு பெற்றுத்தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் அல்லாமல் நாளை பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துடைய முதல் நாளன்று எந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும், எந்த 5 பொருட்களை நம்ம இல்லங்களில் வாங்கி வைப்பது சுபிக்ஷத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தனுர் மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மார்கழி மாதமானது தேவர்களுடைய மாதமாகவும் தெய்வீக அருள் நிறைந்த மாதமாகவும் கருதப்படுது. இந்த மாதங்களில் நம்ம செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகளானது நமக்கு அதிகப்படியான நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரமானது இறைவனை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நேரமாக கருதப்படுது, தோஷமில்லாத ஒரு நேரமாக கருதப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகளானது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அதிலும் மார்கழி மாதம் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேளையானது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. நாளைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நீராடிய பிறகு நிலைவாசலில் அரிசி மாவை கொண்டு கோலமிட வேண்டும். நிலைவாசலில் 2 மண் அகல்விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்த பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்து பசும் நெய்யை கொண்டு தீபம் ஏற்றுவது நல்லது. அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து இறை வழிபாட்டை செய்ய வேண்டும். நாளைய தினத்தில் பூஜை அறையில் குறைந்தது ஒரு மண் அகல்விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து இறை வழிபாட்டை செய்வது மிகவும் நல்லது. தூய்மையான பசும் நெய்யை கொண்டு மண் அகல்விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நீங்கள் இறைவனிடம் கூறி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யக்கூடிய பிரார்த்தனை பூஜையானது நிறைவேறும். தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை படித்து இறை வழிபாட்டை செய்யலாம். திருப்பாவை திருவெம்பாவை படித்து இறை வழிபாட்டை செய்வது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த வேளையில் திருப்பாவை திருவெம்பாவை உங்கள் வீடுகளில் ஒலிக்க செய்வது மிகுந்த புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியது. வீடுகளில் உங்களுடைய வழிபாடுகளை முடித்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயம் அல்லது பெருமாளுடைய ஆலயத்துக்கு சென்று இறை வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டை செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மார்கழி மாதம் 30 நாட்களுமே கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து இறை வழிபாட்டை செய்வது வருடம் முழுவதும் நீங்கள் கோவிலுக்கு சென்று பூஜை செய்த பலன்களை உங்களுக்கு தரக்கூடியது. நாளைய தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அல்லது சிவபெருமானை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் நாளைய தினத்தில் கட்டாயம் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து 2 நெய் தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்வது சகலவித ஐஸ்வர்யத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது.
பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் பெருமாளுடைய ஆலயத்துக்கு நாளைய தினத்தில் சென்று பெருமாளுக்கு துளசி இலைகளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளை நாளைய தினத்தில் வழிபாடு செய்வது சகல சௌபாகியத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு மஞ்சள் நிற மலரை கொண்டு வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பை பெற்றுத்தரக்கூடியது. லக்ஷ்மி கடாட்சம் வீடுகளில் நிறைந்திருக்க நாளைய தினத்தில் எந்த பொருளை நம்ம வீடுகளில் வாங்கி வைக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாளைய தினம் மாத பிறப்பு என்பதால் கட்டாயம் நாளைய தினத்தில் கல்லுப்பை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். கல்லுப்பானது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது. இரண்டாவது பொருளானது மஞ்சளை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். மஞ்சளானது மங்களத்தை தரக்கூடியது, வீட்டுக்கு சுபிக்ஷத்தை தரக்கூடியது. மூன்றாவது பொருளானது பண வசியத்தை தரக்கூடிய ஏலக்காவை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டும். ஏலக்காயானது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, நல்ல ஒரு பண வரவை தரக்கூடியது. நான்காவது பொருளானது வெல்லத்தை நாளைய தினத்தில் வாங்க வேண்டும். வெல்லத்தை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியது, இல்லத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. ஐந்தாவதாக நாளைய தினத்தில் கோதுமையை வாங்குவது சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியது. நாளைய தினத்தில் முடிந்தவர்கள் கோதுமையை தானமாக தரலாம். கோதுமை மாவு அல்லது கோதுமை தானியத்தை தானமாக தருவது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. நாளைய தினத்தில் கட்டாயம் பசுவுக்கு வெல்லம் மற்றும் கோதுமையால் செய்யப்பட்ட உணவை தானமாக தர வேண்டும். பசுமாட்டுக்கு நாளைய தினத்தில் கோதுமை தவிடு, கோதுமையால் செய்யப்பட்ட உணவு வகைகளை தரலாம். அல்லது சப்பாத்தியில் சிறிதளவு வெல்லத்தை வைத்து பசுமாட்டுக்கு நாளைய தினத்தில் தருவது 33 கோடி தேவர்களுடைய அருளாசியை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடியது. இந்த 5 பொருட்களில் முடிந்தவர்கள் இந்த 5 பொருட்களையுமே நாளைய தினத்தில் வாங்குவது மிகவும் நல்லது. முடியாதவர்கள் குறைந்தபட்சம் 3 அல்லது ஏதாவது ஒரு பொருளை வாங்கலாம். கல்லுப்பை நாளைய தினத்தில் வாங்குவது மிகவும் சிறந்தது. மாத பிறப்பு என்பதால் கல்லுப்பை நாளைய தினத்தில் வாங்குவது மிகவும் நல்லது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைகளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதே போலவே மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய துளசி இலைகளை கொண்டு வழிபாடு செய்வது சகலவித சௌபாகியத்தையுமே தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.